Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கையில நடக்கும் சில காரியங்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம்.
பொதுவா வந்து கர்த்தர் வந்து ஒரு சில பேரை பிறக்கிறதுக்கு முன்பாவே தெரிந்து கொள்வார். நம்ம வந்து வேதத்துல பார்த்திருக்கோம், தீர்க்கதரிசனம் மூலமா ஆண்டவர் வந்து அநேகருடைய பிறப்பை பத்தி வந்து ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கார். பிறப்பதுக்கு முன்பாவே ஒரு சில பேரை வந்து கர்த்தர் தெரிந்து கொள்வார். அது மட்டும் இல்லாம ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே வந்து அழைப்பு கொடுப்பார். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் நம்ம மாறுவதற்கும் ஆண்டவர் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுப்பார்.
ஏன் அப்படின்னா இன்னைக்கு அநேகர் வந்து அந்த விசாலமான வழியில போறது ரெடியா இருக்காங்களே தவிர இடுக்கமான வழி வழியா பிரவேசிக்க வந்து அநேகர் வந்து ரெடியாவே இல்லை. அப்படி நம்ம வந்து ஒரு வேளை நீங்க இடுக்கமான வழியை நான் சூஸ் பண்ணி ஆண்டவரே நான் வந்து உங்களை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி வர்றப்ப ஆண்டவர் வந்து உங்களை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக தான் வந்து பார்க்கிறார். கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுத்தி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் இருக்கும். என்ன ப்ரெசன்ஸ் அப்படின்னா, ஆண்டவர் வந்து நம்மளை சுத்தி எப்பயுமே ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்துருப்பார், ஒரு பெரிய அக்கினியை வந்து ஆண்டவர் வந்து கொடுத்துருப்பார். நீங்க ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில மக்களுக்கு வந்து நம்மளை பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நம்ம அவங்களுக்கு வந்து எதுவுமே செஞ்சிருக்கவே மாட்டோம். ஆனா வந்து காரணமே இல்லாம காரணமே இல்லாமல் எனக்கு சத்துருவானவர்கள் அநேகராக இருக்கிறார்கள் அப்படின்னு பைபிளே இருக்கு.
காரணமே இல்லாம நம் நைகரா இருக்கிறார்கள்.
அதனால நம்ம நம்ம காரணமே இல்லாம நமக்கு வந்து சத்ருவா இருப்பாங்க. ஏன் நீங்க யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா
இவன் மூஞ்ச பார்க்கவே வந்து
ஒரு இதா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளை சுத்தி எப்பயுமே ஒரு பெரிய வெளிச்சம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு வேளை ஒரு இருள் இருந்துச்சுன்னா அந்த இருளுக்கு வந்து வெளிச்சம் வந்து பிடிக்காது. ஆனா இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்தப்ப அவர் காரணமே இல்லாம அநேகர் பகைச்சதுக்கு காரணம் அதான். அவர் மேல இருந்த ஒரு வெளிச்சத்துக்கு அந்த இருள் வந்து பிடிக்கல. அவர் மேல இருக்கிற வெளிச்சத்தை பார்த்ததுமே அந்த இருளுக்கு வந்து பிடிக்காது. ஒரு சில நேரம் அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அசுத்த ஆவிகள் வந்து உங்களை பார்க்கும்போது, உங்க வெளிச்சத்தை பார்க்கும்போது அதுக்கு வந்து ஒரு பெரிய இரிட்டேஷனா இருக்கும், ஒரு பெரிய வந்து எரிச்சலா இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருதயத்துல,
ஏன்னா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க,
ஏன்னா ரெண்டுமே ஆப்போசிட்டா. ஸோ அந்த ஆப்போசிட்டும் இருக்கும்போது வந்து அதுக்கு வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும். நம்மளுடைய ப்ரெசன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப எரிச்சல் ஊட்டுறதா வந்து இருக்கும். ஸோ அது அதுலேயே நம்ம வந்து கண்டுபிடிச்சலாம். ஒரு சில நேரம் மக்கள் நம்மளை வெறுக்கிற காரணமும் அதுதான். நம்ம வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவங்களா இருக்கனால தான் நம்மளை வந்து அவங்க வெறுக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானுடைய ஒரு வல்லமை வந்து நமக்கு கிடைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கையில.
ஏன் அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வாழ்க்கையில பிசாசு வந்து நிறைய வந்து நம்மளோட வந்து போராடும், நம்ம வந்து அந்த லெவலுக்கு ரீச் ஆகாதபடிக்கு.
ஆனா நம்ம வந்து நிறைய நேரம் என்ன நினைக்கிறோம், நம்மள ஆண்டவர் வந்து இவ்வளவு பேர் மத்தியில ஆண்டவர் நம்மள தனியே சூஸ் பண்ணி கொண்டு வந்தும் நமக்கு ஏன் இவ்வளவு அட்டாக் வருது அப்படின்ற மாதிரி நினைப்போம்.
இதுவுமே நம்மளுக்கு வந்து ஏன் இவ்வளவு அட்டாக்? உம்
ஆனா பிசாசுடைய தந்திரம் இதுதான். இதை நம்ம இன்னொரு வசனத்துல நல்லா இன்னும் தெளிவா நம்ம முக்கியமா இயேசுவானவருடைய வாழ்க்கையில எப்படி வந்து நடந்துச்சு அப்படின்றது இன்னொரு வசனத்துல நம்ம இன்னும் நல்லா தெளிவா பார்க்கலாம்.
யோவான் பதினொன்னு நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பது வசனம். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வர செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே, நாம் இவனை இப்படி விட்டுவிட்டால் எல்லாரும் இவனை விசுவாசிப்பார்கள். அப்பொழுது ரோமர் வந்து நம்முடைய ஸ்தானத்தையும் ஜனத்தையும் அழித்து போடுவார்களே என்றார்கள். அப்பொழுது அவர்களில் ஒருவனும் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனுமாகிய காய்பா என்பவன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரு மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமா இருக்கும் என்று நீங்கள் சிந்தியாமல் இருக்கிறீர்கள் என்றான். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரியும், நம்ம அந்த லாசருவை மரிச்சதுக்கு அப்புறம் லாசருவை ஆண்டவர் வந்து உயிர் தெழுந்து வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அநேக ஜனங்கள் வந்து ஆண்டவர் மேல விசுவாசிப்பாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னா அந்த பரிசேயர்களுக்கும் வந்து பிரதான ஆசாரியர்களுக்கும் இவரை நம்ம அந்த இயேசு கிறிஸ்துவ நம்ம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட பொசிஷன்லாம் என்ன ஆகுறது, இவர் மூலியமா இத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டு எல்லாரும் இவர் பின்னாடியே போயிட்டாங்க அப்படின்னா ரோமர்கள் வந்து நம்மளதான் வந்து நம்ம நம்மளுடைய ஸ்தானத்தை பதவி இது எல்லாத்தையும் புடுங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பிரதான ஆசாரியர் வந்து காய்பா அப்படின்னு பேர் உள்ள அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அழிக்கிறதுக்கு இந்த ஒருத்தர் சாகுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லமா இருக்கும், இதை பத்தி நீங்க யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கொலை பண்றதுக்கு அவர் ஐடியா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரிதான் ஆண்டவர் மூலியமா ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர், ஆண்டவர் வந்து அவர் மூலியமா அநேக ஜனங்களை ரட்சிக்கணும்னு பிதா வந்து சித்தம் வச்சிருக்காரு. ஆனா இப்ப பாத்தீங்களா பிசாசு வந்து என்ன பண்ணுதுன்னா ஜனங்களை விட்டுட்டு யாரை தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கோமோ அந்த இயேசு கிறிஸ்துவை தான் வந்து அவங்கள வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி அப்படியே அழிக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
அன்னைக்கு அந்த அற்புதத்தின் மூலம் ஒரு ஆஹ் ஒரு ஆயிரம் பேர்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாசருடைய கிராமத்துல உள்ள ஒரு ஆயிரம் பேர் அதை பார்த்துருப்பாங்க. அந்த ஆயிரம்ன்றது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேருக்கு அந்த நியூஸ் இதானா, இந்த ஒரு லட்சம் பேர் மக்களை நம்ம இது பண்ணி அவங்கள நீங்க இயேசுவை பின்பற்றாத பின்பற்றாதன்னு சொல்றதை விட இயேசுவே கொன்னுட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈஸியாயிரும்.
வேறு சொல்லிருக்கிறது உம்
பிசாசுடைய பிளான் அதான், இதான் ஈஸி. அப்ப தெரிந்து கொள்ளப்பட்டவங்களை யாரை வச்சு நிறைய பேர் ஆதாயப்படுத்தணும்னு ஆண்டவர் வச்சிருக்காரோ அந்த நபரை மட்டும் நம்ம கரெக்டா அட்டாக் பண்ணி அவங்கள மட்டும் நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா மிச்சம் எல்லாமே நமக்கு ஈஸியா முடிஞ்சிரும். அதனாலதான் பிசாசு வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவங்கள அதிகமா வந்து தாக்குறான்.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை அநேகமா சோதிக்கிறான். நமக்கு வந்து நம்ம நமக்கு சுத்தி வந்து நிறைய நண்பர்கள் உலக பிரகாரமா வந்து ஈஸியா வந்து நம்மளால வந்து நண்பர்களை வந்து ஏற்படுத்தவே முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இந்த சாதாரணமான அந்த வேர்ல்ட்லி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சொல்லலாம், இந்த உலக பிரகாரமான இந்த நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து உண்மையாலுமே ஆண்டவரே நம்மளுடைய வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டார். அந்த வெளிச்சத்தை பார்த்து அவங்க யாருமே நம்ம கிட்ட ஒட்டவும் மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஒரு சாதாரண ஒரு சின்ன, ஏன்னா எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்க வேண்டியதான ஒரு சில நண்பர்கள் கூட, ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும் கிடைக்க.
தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் மேல அதிகமா தாகமா இருப்பாங்க. ஆண்டவருடைய சமூகத்து மேல ஒரு பெரிய ஈர்ப்பு வந்து அவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையினால கொஞ்ச காலம் ஆண்டவர் விட்டு விலகி இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து எப்படியாவது திரும்ப போயிடணும், ஆண்டவருடைய சமூகத்துல வந்து எப்படியாவது இன்னும் அதிகமா ஜெபிக்கணும், இன்னும் வேதத்தை வந்து அதிகமா படிக்கணும், இன்னும் ஆண்டவருடைய சத்தத்தை வந்து அதிகமா கேட்கணும், ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது செய்யணும், ஆண்டவருடைய அடிச்சுவடுகளை வந்து பின்பற்றணும், இந்த மாதிரி வந்து தாகம் வந்து அவங்களுக்குள்ள வந்து எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்போதுமே தரிசனங்கள் நிறைந்த வாழ்க்கையா இருக்கும். அதாவது வந்து நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நம்ம விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, ஆண்டவர் வந்து அந்த தரிசனங்களை வந்து நிச்சயமா அந்த தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பா வந்து நிறைவேற்றுவார். நம்ம உதாரணத்துக்கு வந்து மோசேயை வந்து எடுத்துக்கலாம். மோசே எப்படின்னா பிறக்கும் போதே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷர் தான். அதனாலதான் மோசே என்ன பண்ணார்னா பிறக்கும் போதே ஒரு பெரிய கஷ்ட கால சூழ்நிலையிலே பிறக்கிறார். ஏன்னா சத்ருவுக்கு வந்து தெரியும், நம்ம எப்பயுமே வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சிறு பிரயாணத்திலே நம்ம அழிக்கணும் அப்படின்ற மாதிரி சத்துரு வந்து நிறைய முயற்சி பண்ணுவான். நீங்க உதாரணத்துக்கு இயேசு இயேசுவை கூட நீங்க எடுத்துக்கலாம். அந்த டைமையும் வந்து சிறு பிள்ளைகள்லாம் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து வரும். அதே மாதிரி மோசே காலத்திலயுமே இருந்துச்சு. ஏன்னா இவர் வந்து ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரமா இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் வளர்ந்து வர நேரத்துல இவராவே முயற்சி பண்றாரு, நம்ம எப்படியாவது நம்ம ஜனங்களை வந்து, ஏன்னா இவருக்குள்ள ஒரு தாகம் வந்து இருந்துட்டே இருக்கு, நம்ம ஜனங்களை வந்து எப்படியாவது ரட்சிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. ஆனா அது வந்து வாய்க்காமல் போயிது. போனதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா எதுவும் வேணாம்னு வனாந்தரத்துக்கு போயிறாரு. போனதுக்கு அப்புறம் அவருக்கு அது மேல ஒரு பெரிய ஈர்ப்பு இருக்க மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் ஆண்டவரே அழைக்கிறாரு, நீங்க வந்து வா, நான் வந்து உன்னை கொண்டு போய் நான் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மோசே வந்து சொல்றாரு, யாத்திராகமம் நாலு பத்து டு பன்னெண்டு நம்ம படிச்சோம் அப்படின்னா நிறைய சாக்குப்போக்கு சொல்றாரு. ஆண்டவரே என்னைய வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு வந்து வாயெல்லாம் ரொம்ப திக்குது, நான் வந்து போக வேண்டாம், நீங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச வேற யாரையாவது அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது அவருக்கு வந்து அது மேல விருப்பம் இல்லாத மாதிரியே சொல்றாரு. ஆனா ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு தரிசனம் கொடுத்துட்டாரு அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா அது நிறைவேறியே ஆகும். அது எவ்வளவு வருடங்கள் கழிச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, அது நிச்சயமா நிறைவேறும். அது நமக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டி சரி நிச்சயமா தேவன் வந்து நிறைவேற்றுவார். அப்படிதான் மோசேயுடைய வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட எண்பது வருடங்கள் கழிச்சு வந்து அவருடைய தரிசனத்தை வந்து நிறைவேற்றினார்.
தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்கியம் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம எப்பெல்லாம் நம்ம ரொம்ப வந்து லோவாக ஃபீல் பண்றோம் அப்படி அப்பெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய எனர்ஜி, நம்மளுடைய சோர்ஸ் வந்து எப்பயுமே ஆண்டவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சமூகத்துல நம்ம போக ஆரம்பிப்போம். ஏன் அப்படின்னா நமக்கே நல்லா தெரியும், நம்ம அவர் சமூகத்துல போய் நம்ம வந்து ஆஹ் நம்மளுடைய இதை வந்து நம்ம எப்படி சார்ஜ் ஏத்துற மாதிரி தான் நம்ம ஃபோனை வந்து நம்ம நம்மளை நம்மளே சார்ஜ் ஏற்றி காட்டி அப்படின்னா நம்மளால இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம ஓட முடியாது அப்படின்றது நமக்கே தெரியும். நம்மளுடைய எனர்ஜி எங்க இருந்து வருது அப்படின்னா பரலோகத்துல இருந்து தான் வருது அப்படின்றதும் அந்த சோர்ஸ் வந்து அங்கிருந்து தான் வருது அப்படின்றது நமக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு சில பேர் எப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னா நிறைய விதங்கள் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் எப்பயுமே வந்து ஆஹ் நிறைய ஹெல்த்தியாக தான் சாப்பிட்டுட்டே இருந்தால் மட்டும் தான் நம்ம வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் நல்லா வந்து சோஷியலாக போய் நான் பழகிட்டே இருக்கணும் அப்படின்னா தான் வந்து நான் வந்து ஒரு எனர்ஜி ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து ஜிம்முக்கு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வழியில வந்து உலகத்துல எல்லாமே நம்ம பண்ணலாம், எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்ல, எல்லாமே நம்ம பண்ணலாம். நம்ம கண்டிப்பா ஹெல்த்தியாக சாப்பிடணும், நம்ம வந்து நல்ல ஜிம்முக்கு போகலாம், எல்லாமே எதுனாலும் நம்ம பண்ணலாம். ஆனா நம்மளுடைய முக்கியமான சோர்ஸே வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து தான் இருக்கு. அவர் சமூகத்துல இருந்தா நம்மளால வந்து ஃபுல் எனர்ஜெட்டிக்காக நம்ம மாறவே முடியும். இது வந்து தெரிந்து கொள்ளப்பட்டவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். அதை புரிஞ்சு வந்து அவங்க வந்து எப்பயுமே நடந்து கொள்வாங்க. அவங்க எப்பெல்லாம் லோவாக ஃபீல் பண்றாங்களோ அவங்க ஆண்டவர்கிட்ட போய் தான், அந்த சோர்ஸ் வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து தான் இருக்கு, நம்முடைய எனர்ஜியோட சோர்ஸே ஆண்டவர் தான் அப்படின்றத நல்லா புரிஞ்சு கொண்டு அவருடைய சமூகத்துல வந்து அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வீடியோ மூலமா உங்களை எல்லாத்தையும் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.